இன்றைக்கி நம்ம நாட்டை ஆண்டுட்டு வர பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் துருக்கிக்கு வச்ச செக்கை பற்றி பார்ப்போம். ஏன் அவரை வந்து உலகத் தலைவர் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை நாடுகள் வந்து அந்த நாட்டோட உயரிய விருதுகளை வந்து நம்ம பாரத பிரதமர் கொடுத்து சிறப்பிச்சிருக்கு. அதனால் கண்டிப்பாக அவர் வந்து உலகத் தலைவரே தான். ஏன்னா உலகமே ஏற்றுக்கிட்ட ஒருத்தர் வந்து உலகத் தலைவர் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. அவர் வந்து துருக்கிக்கு வச்ச செக்கை வந்து நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். துருக்கி வந்து பாகிஸ்தான் கூட நம்மளுக்கு லடாய் இருந்தப்போ வந்து அவங்களோட ட்ரோன்களை கொடுத்து நம்மளுக்கு செக் வைக்க பார்த்தாங்க. ஆனால் அந்த ட்ரோன்களை வந்து நம்ம குருவி சுடுற மாதிரி பலூன் சுடுற மாதிரி சுட்டு வீழ்த்தினோம். சுட்டு வீழ்த்தினோடனே உலகமே அதிர்ச்சியில் உறைஞ்சி போச்சு. ஏன் அப்படின்னா அந்த ட்ரோன்கள் வந்து மிக சக்ஸஸ்ஃபுல்லாக அஜர்பைஜான் ஆர்மீனியாவுக்கு இடையில நடந்த போரில் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுச்சு. அதேமாரி ரஷ்யா உக்ரைன் போர்லேயும் வந்து மிக சிறப்பாக பணியாற்றுச்சு. இந்தமாரி ஒரு ட்ரோன் வந்து மண்ணை கவுனது நம்மள்கிட்ட, இதனால் உலகமே உறைஞ்சி போனது உண்மைதான். இப்படி பண்ணதுக்கு அப்புறமும் நம்ம அவனை விட்டுருவோமா? அதனால் என்ன பண்ணுறோம், நம்ம வந்து எதிரிக்கு எதிரின்னு ஒருத்தன் இருப்பான் இல்லையா, அப்படி பார்த்தீங்கன்னா அவனுக்கு சைப்ரஸு கிரீஸு இரண்டு பக்கத்து நாடுகள் வந்து மிகப்பெரிய எதிரிகள் அவனுக்கு. அவங்களுக்கு வந்து அந்த சண்டைகள் இருக்குது. நம்மளுக்கு பாகிஸ்தானுக்கு இருக்க மாதிரி அவனுங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள என்ன இருக்குது, அந்த தகராறுகள்லாம் இருந்துகிட்டு இருக்குது. இந்த டைமில் தான் என்ன பண்ணியிருக்காரு நம்ம உலகத் தலைவர் வந்து அந்த நாடுகளுக்கு பயணம் செய்து long range land attack cruise மிசைலை வந்து கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட அதோட ரேஞ்ச் பார்த்திங்கன்னா thousand five hundred kilometre range. இந்த க்ரூஸ் மிசைலை வந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு சிஸ்டம் இருக்குது இல்லைங்களா, நம்ம அதை வச்சு அதை கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணணும். அவங்க அப்படியே யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னா, என்ன நிறைய மிசைல்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது எஸ் ஃபோர் ஃபோர் ஹண்ட்ரட்ன்றது. அதை வச்சு இவங்க தடுக்கலாம் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக முடியாது. இதனால் வந்து துருக்கிக்காரன் வந்து கொஞ்சம் மிரண்டு தான் போயிருக்கிறான். அந்த பத்திரிகைகள்லாம் அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய பத்திரிகைகள்லாம் சொல்கிறது, நம்ம தேவையில்லாத இந்தியாவை பகைச்சிக்கிறோமே, இதெல்லாம் வந்து சரியா, இந்தியாவை பகைச்சிக்கிறது மிகப்பெரிய தவறான முடிவு, ஏர்டோகன் எடுத்த முடிவு வந்து மிக தவறான முடிவு, இந்தியாவை பகைச்சிக்கக்கூடாது அப்படின்னு. உடனே அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா வந்து தூதரை வலுப்படுத்துறதுக்காக வந்து பேசுகிறான். நாங்கள் வந்து சும்மா தான் இது பண்ணோம் அப்படிலாம் ஒன்று மத்தியஸ்தம் பண்ணதுக்கு தான் வந்தோம் அப்படின்லாம். அதெல்லாம் இந்தியா ஏற்கிறதுக்கு தயாராக இல்லை, ஏன்னா நீ பண்ணதெல்லாம் தெரியும், நீ யாருன்றதும் தெரியும். அதேமாரி இந்த அமெரிக்கா அண்ணன் இருக்கான் இல்லையா, அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா வந்து இந்தியா போர் நடந்து முடிஞ்சப்போ நான் தான் மத்தியஸ்தம் பண்ணேன் மத்தியஸ்தம் பண்ணேன் அப்படின்னா அவனை வந்து அதெல்லாம் நீ ஒன்றும் பண்ணல, நாங்கள் அவன் வந்து கேட்டுட்டதால நாங்கள் தான் விட்டோம், உனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, நீ போய் தள்ளி விளாடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவன் வந்து ட்ரம்ப் வந்து மூக்குடைஞ்சு போயிட்டான். இதனால் கடுப்பாகி அவன் என்ன பண்ணுறான், என்னென்னோ இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக பண்ண போ இது பண்ணுறான், பண்ணுறதுக்கான முயற்சிகள்லாம் எடுக்கிறான். அவனுக்கு செக்கு வைக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, அவனால் வந்து பொருளாதார தடை விதிக்கப்பட்ட கியூபா இருக்குது இல்லைங்களா, அவனுக்கு அடியில் தான் இருக்குது. அந்த நாடுகளுக்குடைய வந்து பரஸ்பர உறவுகளை வந்து வலுப்படுத்தியிருக்காரு. பிரிஸ்க் பிரிஸ்க் மாநாடு போன பிரிக் மாநாடு போனார் இல்லைங்களா, அந்த மாநாட்டில் அந்த கியூபா அதிபர்களை, தற்போதைய கியூபா அதிபர்களை சந்தித்து, பிரதிநிதிகளை சந்தித்து அந்த நாட்டுக்குடைய அந்த வர்த்தக உறவுகள், யூபிஐ டிரான்சாக்ஷன், நிறைய வந்து இதேமாரி அந்த மருந்துகள் தயாரிக்கிறது, போகிறது வர்றதுன்றதை அந்த உறவுகளை வந்து வலுப்படுத்தி அவருக்கு வந்து ஒரு செக் வச்சுருக்காரு. நீ வந்து என்னோட எதிரிகிட்ட வந்தீங்கன்னா நான் உன்னோட எதிரிகிட்ட போவேன் அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு செக் வச்சோன்னே என்ன பண்ணுறதுன்னு உலக நாடுகளுக்கு தெரியல. முன்னாடி இருந்த இந்தியா வேறு, இப்போ இருக்க இந்தியா வேறு. அவன் என்னென்னலாம் பண்ணாலும் அதை தாண்டி இந்தியா பண்ணுது, வலிமையாகவும் இருக்குது. உலக நாடுகள் வந்து இந்தியாவை சமாளிக்க முடியல. அவங்க ஒரு கட்டத்தில் ஏற்றுக்கிறாங்க, இந்தியாவை இல்லாத வந்து எதையுமே இனி பண்ண முடியாது, இந்தியாவை வந்து நம்ம பகச்சிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது, அது வளர்ந்து தோலுக்கு மேலே வளர்ந்துடுச்சு அப்படின்ற ஒரு கண்டிஷனை இந்தியா உலக நாடுகள் ஏற்றுக்கிட்டு அவங்க இந்தியாவை அனுசரித்து போகணும் அப்படின்ற ஒரு கண்டிஷனுக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. இப்போ நீ தனியாக போனி, உன் வழி தனி வழி, என் வழி தனி வழி, நீ வந்து சேர்ந்து வந்தீங்கன்னா உன் கூட வரேன், நீ என்னை எதிர்த்தினா உன்னையும் சேர்த்து எதிர்த்துடுவேன், ஓ நீ எனக்கு ஒரு பெரிய ஆளே கிடையாது அப்படின்ற மாதிரி வீர சர்வ சவர்கார் வ வழியில் வந்து இந்தியா பயணிக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்ப்போம். இதை போல் நிறைய அப்டேட்ஸ்கள், உலக விஷயங்களை வந்து தொடர்ந்து பார்ப்போம். என்னோடய சேனலை இணைஞ்சிருங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஜெய் ஹிந்த். நன்றி.